வராகி அம்மன் கோயிலும் ரெண்டு மண்டபம் கட்டி கோபுரம் அமைச்சு கொடுக்குறதுக்கு, மற்ற சின்ன சின்ன கருவறைகளை அமைச்சு கொடுக்குறதுக்காக கொட்டேஷன் கொடுத்து ரேட்டு பேசி அம்மாக்கிட்ட பாலும் பழமும் பணமும் அம்மாட்ட இன்றைக்கி பெற்றுக்கொள்கிறேன். நல்லா சிறப்பாக பண்ணி கொடுப்போம். தேனி மாவட்டம் பிசிபுரம் வெங்கடாசலபுரம் பக்கத்தில் தெற்கு பகுதியில் ஸ்ரீ நாகசக்தி அம்மா நா நாகபுரம் என்ற இடத்துல நாகசக்தி அம்மா சிறப்பாக இருக்காங்க. இதை பார்க்குற எல்லா பக்தர்களும் தவறாது வந்து உங்களுடைய ஆசையை வாங்கிட்டு போங்க. அம்மா அருள் தர்றாங்க. நல்லபடியாக இந்த கோபுரம் முடிகிறதுக்கு உங்கள் மனசளவில் வேண்டிக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல எண்ணங்களை பூத்துங்க. இந்த கோபுரத்தை அடுத்த வருஷம் இந்த தேயத்தில் நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு மிக சிறப்பாக நடத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க. உங்கள் எல்லாரோட அன்பு இங்கே இருக்கட்டும் அன்னு வேண்டிக்கிறேன்.
வணக்கம்ப்பா எல்லாருக்கும். ஐயா தான் வந்து நம்மளுடைய நாகபுரத்தில் வீற்றிருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய கவசத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறாரு. இது ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, தேடி பிடிச்ச ஒரு முத்து போல அம்மா கூட்டிட்டு வந்து என் கையில கொடுத்துருக்காங்க. எனக்கு நானே நிரூபிப்பேன்னு சொல்லுவாங்க அடிக்கடி அம்மா. நான் பார்த்துப்பேன், நீ பேசாம இரு, ஒரு கவலை கூட பட விட மாட்டாங்க என்னைய. இந்த கோவில் எழுப்பணுமே, இந்த கோவிலுக்கு என்ன பண்ணணும், இன்னைக்கு அன்னதானத்துக்கு என்ன பண்ணணும்னு நான் யோசிச்சாலேவும் நான் பார்த்துப்பேன்டி உனக்கு என்னன்னு என்கிட்ட பேசுவாங்க. அந்த மாதிரி நான் பார்த்துப்பேன்னு சொன்ன இடத்துல அவர் வந்து தேடி பிடிச்சி கூட்டிட்டு வந்து நிப்பாட்டினாங்க அம்மா. அவர்கிட்ட நான் இந்த வேலையை நான் ஒப்படைச்சிருக்கேன். இது வந்து எனக்குன்னு இல்லையா, இது உங்களோட வேலை, இது உங்க கோவிலுன்னு. அதே போல ஒரு தெய்வமே அவர் மேல இறங்குது. அம்பாளுன்னு இல்லை, எல்லா தெய்வங்களையும் அவர் அப்படியே மனதளவுல சுமந்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட இந்த வேலை போனதுல எனக்கு மனசுல ரொம்ப திருப்தி, சந்தோஷம். ஆரம்பிக்க போறாரு, வரக்கூடிய புதன்கிழமை இருந்து ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப வெகு சிறப்புல அந்த வேலைப்பாடு. அவர் சொன்னது போல அடுத்த வருஷம் இந்நேரத்துக்குள்ள கும்பாபிஷேகத்தை அவர் கையால சிறப்பா பண்ண முடியும், பண்ண வச்சிருவாங்க அம்மான்னு நம்பிக்கையோட இன்னைக்கு இந்த பழந்தட்டை ஒரு பூத்தட்டா நான் அவர் கையில கொடுத்துருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நாள் என்னைக்கும் வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். சந்தோஷம்.